அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறை பொய் வழக்கு போடாதே. கண்டிக்கின்ற கண்டிக்கின்ற அமலாக்கத்துறையை கண்டிக்கின்றோம். பிரதமர் மோடியை பதவி விலகு, பிரதமர் மோடியை பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷா பதவி விலகு. நீதி வென்றது, நீதி வென்றது, உண்மை வென்றது, உண்மை வென்றது, உண்மை வென்றது, உண்மை வென்றது. போடாதே, போடாதே அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறை பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே. ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டி காங்கிரஸ் கட்சியின் போராட்டம்.
பத்திரிகையிலே மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது, சதி நடந்திருக்கிறது என்றெல்லாம் இன்றைக்கு ஒன்றியத்திலே ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கின்ற பாஜக அரசு தொடர்ச்சியாக காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு களங்கம் ஏற்படுத்திட வேண்டும் என்று திட்டமிட்டு அமித்ஷா அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களுடைய பொறுப்பிலே இருக்கின்ற அமலாக்கத்துறையை ஏவி காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தாக தியாகத் தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்கள் மீதும் எதிர்க்கட்சியினுடைய தலைவர் இந்த தேசத்தின் வருங்கால பிரதமர் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மீதும் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை பதிவு செய்து இன்றைக்கு நீதிமன்றத்திலே பல வருடங்களாக இந்த வழக்கு நடந்து கொண்டிருந்தது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு டெல்லி நீதிமன்றத்தில் இந்த வழக்கை பொறுத்தவரையில் எந்த முகாந்திரமும் இல்லை, இந்த வழக்கிலே எந்த அடிப்படை குற்றச்சாட்டுகளும் நீங்கள் உறுதி செய்யவில்லை, ஆகவே அன்னை சோனியா காந்தி அவர்கள் மீதும் ராகுல் காந்தி மீதும் தொடர்ந்துள்ள இந்த வழக்கை அடிப்படை ஆதாரங்கள் இல்லாத காரணத்தினால் நான் தள்ளுபடி செய்கிறேன் என்று சொல்லி டெல்லி நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர்கள் இன்றைக்கு அந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த உத்தரவு உத்தரவின் மூலம் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி கரபடியாத கட்சி என்றதை இன்று நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் இன்றைக்கு நாடு முழுவதும் நீதி வென்றது என்ற ஒரு தலைப்பில் காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திட வேண்டும் என்று அறிவித்தார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். தொடர்ச்சியாக அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ சிபிஐயோ காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர்களுக்கு தொந்தரவு செய்யும் பட்சத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் தொடர்ச்சியாக போராடும். வீதியில் வந்து இறங்கி நாங்கள் போராடுவதற்கும் தயாராக இருக்கின்றோம். இன்றைக்கு இந்த தீர்ப்பு பாஜகவுக்கு மிகப்பெரிய சவுக்கு அடி. ஆகவே இதற்கு முழு பொறுப்பேற்று இந்த நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்களும் உள்துறையினுடைய அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பதவி விலக வேண்டும் என்பதும் காங்கிரஸ் கட்சியினுடைய கோரிக்கை. அதை வலியுறுத்தி நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.